தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா புஷ்பா 1 அல்லி அர்ஜுனுக்கு பெரிய ஒரு கிட்டு கொடுத்த முதல் படம்னு தான் சொல்லணும். புஷ்பா 1 மக்கள் மனதில் பெரிய ஒரு படமாக பதிஞ்சது. அந்த படத்தில் சாமின்னு பாட்டும் ரொம்ப பேர் பெற்றது. அப்படி பண்ணி சில விஷயங்கள் அந்த படத்தில் வந்து இருக்கு. ஆனால் அந்த படத்தை மிஞ்சும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் புஷ்பா 2 வந்து இன்னைக்கு இறங்கி ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டிருக்கு. இந்த படத்தை பற்றி தான் நான் உங்களோட விமர்சனம் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
CBM Tamil media உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். புஷ்பா 2 இப்போது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தமிழ்நாட்டில் அவ்வளோ லட்சியத்தோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து மிக வசூல் சாதனை படைக்க வேண்டும் என்ப எண்ணத்தோட தான் இந்த படத்தை அதில் இருந்து கமர்ஷியல் அதிகமாகவும் ஆக்ஷன் அதிகமாகவும் படத்துடைய ஒவ்வொரு சீன்களை செதுக்கின மாதிரி இந்த அளவுக்கு அஜித் விஜய்க்கு கமல் ரஜினிக்கு டப் கொடுக்கும் அளவிற்கு அல்லி அர்ஜுன் இதுல வந்து செம மாஸ் இதாட்டு பண்ணிருக்கிறாரு இந்த புஷ்பா 2 படத்துல. இந்த புஷ்பா 2 படத்துல வந்து எந்த அளவுக்கு மாஸ் தமிழ் சினிமாவுக்கு எதிராக காட்டன்மனா இங்க இருக்கு அப்படி ஏன்னா இங்க இருந்து பார்த்தா நமக்கு தெரியும், தளபதி விஜயோட படத்தாரை பார்த்தாலே மாஸ் இருக்கும், அஜித்தோட படத்தை பார்த்தாலே மாஸ் இருக்கும். அதோட ரொம்ப கூடுதலா இருக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணத்தோட தான் இந்த படத்தை சுகுமார் இயக்கியிருக்கிறான்னு தான் சொல்லணும். தேவி ஸ்ரீ பிரசாத் உண்மையிலே கங்குவா படம் அவருடைய மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்த படமாக இருந்தாலும் அந்த படத்தில் இசையும் அவருக்கு பெரிய ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை தள்ளப்பட்டது. ஆனால் இந்த படத்தில் புஷ்பா 2க்கு போட்ட மியூசிக்கில் அவர் நிச்சயம் வெற்றி அடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். பேக்ரவுண்ட் மியூசிக்கு அப்படி அள்ளுதுங்க, ரசிகர்களை குதூகலமாக்குறது. இந்த படத்தில் மிக முக்கியமான சொல்லணும்னா இந்த படத்துல வந்து பல காட்சிகளை ரசிக்க வைத்தார். படத்துல வந்து நீளம் அதிகமாக இருக்கிறதா ஒரே ஒரே மைனஸ். இந்த மைனஸ் ஏன் இந்த படத்துக்கு நீளத்தை அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த படத்தில் அவர்களுக்கு ஒரு சீனை கட் பண்ண அவர்களால் முடியவில்லை. 20 நிமிடம் கட் பண்ணாலும் யாருக்காவது ஒரு சீன் குறை. அப்படி இருக்கும்போது என்ன பார்த்திருக்காங்களே என்னவோ தெரியல, இந்த படத்தை நீளத்தை குறைக்காததுதான் மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்கிறது. அல்லென்றால் வேர்ல்டு ரெக்கார்டிலே இது பெரிய ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக அமையும் என்ற சாத்திய கருத்தே இல்லை. இந்த படத்துடைய விமர்சனங்கள் அப்படித்தான் இருக்கிறது. இந்த படம் ரொம்ப ஆக்ஷன், சில இங்கே லாஜிக்கெல்லாம் மேஜிக்காக இருக்கும். அந்த லாஜிக்கெல்லாம் சினிமாவில் நமக்கு பார்க்க முடியாது, சினிமாவே லாஜிக் இல்லாத அப்படின்னு பார்த்தா சில சீன்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம தள்ளப்பட்டு அல்லி அர்ஜுன் இந்த படத்துக்காக கடுமையாக உழைச்சிருக்கிறார் மட்டும் தெரிகிறது. அதுவும் தமிழ் சினிமாவில் இந்த படத்தை கொடுக்கணும்னா தென்னிந்திய சினிமாவுக்காக இந்த படத்தை கொடுக்க வேண்டும் என்று பயங்கரமான ஒரு மாசு, ஒரு அடித்தளம், அப்படி நிறைய விஷயங்களை தள்ளப்பட்டி ஆகணும். அப்படி இருந்தாதான் இந்த படம் அங்கே வசூலாக 100 கோடி, அதாவது படம் ரிலீஸ் ஆகும் முன்னாடியே 100 கோடி வியாபாரம் வந்து விட்டது என்று சொல்றாங்க.
அது மட்டுமில்லை, சவுத் இந்தியாவில் 1000 ரூபா, 3000 ரூபா, 1500 ரூபா இப்படி ஒரு டிக்கெட்டை விற்கப்படுகிறார்கள். இது வந்து கொடுமையான ஒன்று தான். ஆனால் நமக்கு டிக்கெட்டை குறைவாக விற்கப்படும் இடம் என்றால் கேரளா, தமிழ்நாடு, இப்படி நம்ம ரெண்டு மாநிலத்தை தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இங்கே வந்து டிக்கெட் ரேட்டு குறைவாக இருக்கிறது. மக்களும் என்ஜாய் பண்ணி தியேட்டரில் பார்க்குறாங்க. ஆனால் அல்லி அர்ஜுனை இங்கே நமக்கு எல்லோருக்குமே பிடிக்கும். அல்லி அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் ஸ்டைலிஷ் ஹீரோ அப்படின்னு இருந்துச்சு. இதில் ஆக்ஷன் ஹீரோன்னு பேர் கொடுத்தாலே அதுக்கு அவர் பொருத்தமான ஆளாக தான் இருப்பார். அந்த அளவுக்கு அல்லி அர்ஜுன் இதில் மிரட்டி இருக்க. ரஷ்மிகா மந்தனா அவங்க கொடுத்துருக்க பாத்திரத்தை அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாப்லேருந்து செகண்ட் ஹாப்புக்கும் அப்படியே பண்ணி அப்படியே போய். ஆனால் இதில் முக்கியமாக நமக்கு அல்லி அர்ஜுன் எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு நிகராக நம்ம மலையாள ஹீரோ பகத் பாஸ் பின்னிட்டார். நடிப்புக்கு இவருக்கு தீனி போடுற மாதிரி தான் நம்ம சொல்லணும். நமக்கு எத்தனை நடிகர்களை பார்த்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் சிவாஜி கணேசன் எல்லாம் பெரிய நடிகர் என்று நமக்கு கொண்டாடுவோம். கமலஹாசன் எல்லாம் நடிப்பிலே பெரிய சிகரம் என்று நம்ம கொண்டாடுவோம். அந்த அளவுக்கு இவருக்கு நடிப்பானா எப்படிங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ண வேண்டிய ஒரு கேரக்டர் இதுல இருக்கு. ஆனா அந்த பகத் பாசிலுக்கும் அல்லி அர்ஜுனுக்கும் ஒரு போட்டி இருக்கிறதுங்க. அந்த போட்டியை பார்க்கும்போது நம்ம விக்ரம் ஆசிஸ் வித்யார்த்தி அப்படின்ட்டு ரெண்டு பேர் ஒரு சேர்ந்து ஒரு கேரக்டர் உண்டு தில் படத்தை. அந்த படத்தை தரணி இயக்கியிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த படத்தோட சின்ன ஒரு இது ஒட்டல் வரும். என்ன அதுக்கு சொல்றேன், அதுலேயும் அவர் போலீஸ் கேரக்டர், இவர் வந்து ஒரு அடவடித்தனமான ஒரு கேரக்டர் இல்லாட்டாலும் ஒரு சமூக அக்கறையான ஒரு பையனே ஒரு போலீஸ் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இழுக்கப்படுமோ அந்த மாதிரி ஒரு கதை வேற. ஆனால் அந்த கேரக்டர் வந்து பார்க்கும்போது அப்படித்தான் ஒட்டிருக்கு. ஒரு போலீஸ் ஒரு கதாநாயகனும், அதாவது புஷ்பாவை எப்படி நமக்கு அழிக்கணும், புஷ்பாவை அழிக்கணுமா இல்லை கொல்லணுமா, புஷ்பாவை முடிச்சிடணும் அப்படின்னு உள்ள எண்ணத்தோட வெறியோட சுத்திக்கிட்டு இருக்கிறதா பகத் பாசிலோட கேரக்டர். இந்த கேரக்டர்ல பகத் பாசில் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் இந்த படம் இருக்கிறது. இந்த படத்துக்கு மியூசிக்கும் சரி, எடிட்டிங் சரி, ஸ்கிரீன் பிளேயும் சரி, எல்லாமே நல்லா இருக்கு. திரைக்கதை கொஞ்சம் வலுவாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஹாப்ல 1 மணிக்கூர் 40 நிமிஷம் ஓடுறதுங்க. ஒரு படத்தை முடிக்க வேண்டிய சீனை அந்த அளவுக்கு சீனுக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பை இழுத்துட்டாங்க. செகண்ட் ஹாப் அதே போல இழுத்துருக்காங்க. ஆனால் போர் அடிக்கல. போர் அடிக்காதனால மக்கள் உட்கார்ந்து பார்க்குறாங்க. சீட்லேருந்து நிகழல படமை என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா படம் ஒவ்வொரு சீனுக்கும் அடித்தளம் ஆர்ப்பாட்டம் அமர்கலமாக இருக்கிறது. அந்த லெந்து தான் அதிகமாக இருக்கு. அதனால என்னவோ சிறியது இருக்கும். ஆனால் இந்த படம் நிச்சயம் சவுத் இந்தியாவிலே உலக அளவிலே 1000 கோடி வசூலாகும் என்று ஒரு கணிப்பு வச்சிருக்காங்க. அது நிறைவேறுமா என்பதை நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோ உங்களுக்கு போடுற வரைக்கும் நம்ம சேனலுக்கு மீண்டும்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.